ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது love in the moonlight episode one. எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாங்க. இல்லை நான்டா அப்படிங்கிற ஒரு நாட்டை காட்டுறாங்க. அந்த நாடு வந்து ரொம்பவே செழிப்பான நாடு. அந்த நாடு ரொம்பவே செழிப்பாக இருக்கிறதுனால ஃப்ரான்ஸுக்கு வந்து அதை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதனால் அவங்க வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க நான்டாவை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களால அதை கைப்பற்ற முடியலை. ஆனால் அதுக்கு பதிலாக அங்கே இருக்கிற சங்சிங் சிட்டியை வந்து கைப்பற்றி வச்சுக்கிறாங்க. அதனால நான்டாவில் இருக்கிறவங்க எப்படியாவது நம்ம இழந்த சிட்டியை திருப்பியும் கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ரான்ஸுக்கு எதிராக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, எங்களை நீங்கள் ஐம்பது வருஷமாக அடிமையாக வச்சுருக்கீங்க, ஆனால் இன்னும் ஆறு மாதம் கழித்து நாங்களும் சான்ஸேவும் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் போராட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவோட பாட்டியை காட்டுறாங்க. இவங்க வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து சங்சிங்கில் இருக்கிறாங்க. இவங்க அவங்களுக்காகவும் அவங்களோட மக்களுக்காகவும் ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ப்ரேயர்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு அங்கே இருக்கிற சர்வெண்ட் வந்து அந்த பாட்டிக்கிட்ட, உங்களை பார்க்கறதுக்காக உங்களோட பேரனும் உங்களோட பையனும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க பாட்டி வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்காக போகிறாங்க. இப்போ இங்கே உட்காந்துருக்கான்ல, இவன் தான் வந்து ட்ராமாவோட ஹீரோ. இவனோட பேர் வந்து சன்கவ். இவனோட பாட்டி வந்து அவங்க அப்பா கிட்ட மீட்டிங்காக போனீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சான்காவோட அப்பா வந்து இன்னும் ஆறு மாசத்துல நம்ம கண்டிப்பாக நான்டாவோட சேர்ந்துருவோம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சான்ஃபா வந்து அவங்களோட பாட்டி கிட்ட, நான் வந்து அங்கிள் லாஃபா கிட்ட பேசினேன், அவங்க வந்து எல்லா வேலையுமே கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான்டாவை காட்டுறாங்க. நான்டால புதுசாக ஒரு ஆஃபீஸர் மாறி இருக்காரு. அதனால அங்கே இருக்கிற டிவி சேனல்ஸ்க்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. நான் வந்து இந்த நேஷனை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கட் பண்ண அடுத்த சீன்லேயே கெலாங் வந்து நாட்டானில் இருக்கிற அங்கிள் லூஃபாவோட வீட்டுக்கு போய் உங்களோட அசெட் எல்லாமே இனிமேல் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கிளால் இது வந்து ஏற்றுக்க முடியல. அவர் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிள் லாஃபாவோட தாத்தா கொடுத்த இதே ஒரு திங்ஸ் அங்கே இருக்கிற சோல்ஜர் வந்து எடுத்துகிட்டு போக பார்க்குறான். ஆனால் இவர் வந்து அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதனால கம்ஃபா வந்து டென்ஷன் ஆகிட்டு அங்கே வந்து ஒரு கன் ஷூட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் லாஃபா கிட்ட, உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா, இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இனிமேல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாரையுமே கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் சன்காவை காட்டுறாங்க. சன்கா வந்து அவங்க அப்பா கிட்ட, இப்போ புதுசாக நாட்டாக்கு ஒரு லீடர் வந்திருக்காரு, அவரால் நம்மளுக்கு வந்து பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பா வந்து கெலாங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான லீடர், அவனை நினச்சா எனக்கு கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அங்கே இருக்கிற சர்வெண்ட் வந்து உங்களை யாரோ பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா சன்காவோட அப்பாவை எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹக் பண்ண வராரு. இதனால் அவங்க அப்பா வந்து நீ ஒன்றும் ஹக்லாம் பண்ண வேண்டாம், அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இப்போ நீ இங்கே எதுக்காக வந்திருக்க, உனக்கு வந்து சூதாட்டம் ஆடுறதுக்கு எதுவும் காசு வேணுமா, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆள் வந்து அப்படியெல்லாம் இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னை இப்படி தப்பாகவே நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் ஒரு நியூஸ் பேப்பர் கொடுக்குறாரு. அந்த நியூஸ் பேப்பரில் அங்கிள் லாஃபா அதுக்கப்புறம் அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கெலாங் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆளு இப்போ புதுசாக கெலாங் அப்படிங்கிற புது லீடர் வந்திருக்காங்கல்ல, அந்த லீடர் வந்து லாஃபாவையும் அவங்களோட குடும்பத்தையும் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதனால சன்கா வந்து அவங்க அப்பா கிட்ட இதை மாதிரி நம்மளுக்கும் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு, இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்குறான். அந்த ஆளு வந்து நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா, இதுதான் வந்து என்னோட புது பொண்டாட்டி, இவ வந்து தாய்லாந்துல இருந்து வந்திருக்கா, இவ பேர்ல வந்து எல்லா சொத்தையும் நீங்க மாத்தி எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க கிட்ட உங்களோட சொத்து போகாம நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்றான். இதுக்கு சன்காவோட அப்பா வந்து என்னது என்னோட எல்லா சொத்தையும் உன்னோட பொண்டாட்டி பேர்ல எழுதி வைக்கணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு அந்த ஆளு வந்து நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்க அப்படி பண்ணலை அப்படின்னா கெலாங் வந்து உங்களோட எல்லா சொத்தையும் உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு சன்காவோட அப்பா வந்து என்னோட பிரச்சனையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை வெளியே துரத்திடுறாரு. சன்கா வந்து அவனோட அப்பா கிட்ட இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்குறான். இதனால சன்காவோட அப்பாவும் கொஞ்சம் யோசிச்சுட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. சன்காவோட அப்பா வந்து இன்னும் வீட்டுக்கு வரல. அதனால சன்கா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருப்பான். இதனால அங்கே இருக்கிற சர்வெண்ட் வந்து சன்காவுக்கு டீ எடுத்துட்டு வந்து இதை குடி அப்படின்னு சொல்றாங்க. அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை குடிக்கிறதுக்காக போகிறான். அப்போன்னு பார்த்தா அவங்க அப்பா திடீர்னு அங்கே வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சர்வெண்ட் கிட்ட நீ கொஞ்சம் வெளியே போ, நான் சன்காவுக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால அந்த லேடியும் வெளியே எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்கேவ் கிட்ட இன்னும் ஆறு மாசத்துல சங்சேங்கும் நாட்டாவும் சேர்ந்துரும், அப்படி சேர்ந்துருச்சு அப்படின்னா கெலாங் வந்து நம்மளோட சொத்தையும் எடுத்துப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதனால சன்கேவ் வந்து இதுக்கு வேற எந்த வழியும் இல்லையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க அப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதனால சான்கேவுக்கு வந்து என்னடா இது திடீர்னு கல்யாணம்னு சொல்றாங்களே அப்படின்னு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நான் வந்து தாய்லாந்துல இருக்கிற ஒரு அரச குடும்பத்து பொண்ணை உனக்காக பார்த்து வச்சிருக்கேன், நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னா அந்த பொண்ணு பேர்ல நம்மளோட அசட் எல்லாத்தையுமே மாத்திடலாம், அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அசட் வந்து கலாம் கிட்ட மாட்டாம நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு சங்கா வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறான். எனக்கு வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றான். ஆனா அவங்க அப்பா வந்து இதை கேட்குற மாதிரி இல்லை, நான் வந்து நம்மளோட நாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ உன்னோட தனிப்பட்ட விருப்பத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, நீ மட்டும் தனியா சந்தோஷமா இருந்தா உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சண்டைக்கு போறாரு. அப்ப திடீர்னு அங்க சங்காவோட பாட்டி வந்துட்டு இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு சங்காவோட அப்பா வந்து நீ வந்து என்னை பத்தி யோசிக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளோட நாட்டை பத்தி நினைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா உன்னோட பாட்டியை பத்தியாவது நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவங்க வந்து வயசானவங்க, அவங்க வயசான காலத்துல நல்லபடியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தாய்லாந்தை காட்டுறாங்க. தாய்லாந்துல சன்கேவுக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணை வந்து காட்டுறாங்க. இவ தான் அந்த பொண்ணு. இவளோட பேர் வந்து பின். இவளுக்குமே வந்து கல்யாண விஷயத்தை பத்தி இப்பதான் இவகிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதும் இவ வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு அவங்க அப்பா வந்து நம்ம இப்போ வந்து ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் உனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற இடத்த விற்று தான் உனக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். ஆனால் இவங்க வந்து டௌரி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால நம்மளோட நிலமும் நம்ம கிட்ட இருக்கும், நீயும் வந்து கல்யாணம் முடிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பின் வந்து இதை பற்றி யோசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறா. இதுக்கு அங்கே இருக்கிற லேடி வந்து இதில் நீ யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது, நீயே வந்து ஒரு சர்வெண்ட்டோட பொண்ணு, உனக்கு வந்து ஒரு பிரின்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டு போகிறது தானே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லேடி வந்து பின்னோட அம்மா கிடையாது. ஆனால் இந்த லேடி சொன்னதும் பின் வந்து வேற வழியே இல்லாமல் அமைதியாயிட்றா. அதுக்கப்புறம் பின்னோட அப்பா வந்து சன்கா வந்து ரொம்பவே நல்ல பையன், அவங்கள வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா அவங்க உன்னை நல்லாவே பார்த்துப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அப்பா கம்ஃபா கிட்டேயும் நான் இதை பற்றி பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பின் வந்து ரொம்பவே சோகமாக வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் சன்காவை பற்றி யோசிச்சு பார்க்குறா. சன்காவை பற்றி யோசிச்சு பார்த்ததும் இவளுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அதனால வானத்துக்கும் பூமிக்குமா குதிக்க ஆரம்பிக்கிறா. அப்புறம் ஒரு பாரை காட்டுறாங்க. அங்கே எல்லாருமே பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே திடீர்னு ஒரு பையன் வயலின் வச்சுட்டு வரான். இவன் தான் வந்து அடுத்த ஹீரோ. இவனோட பேர் வந்து சசின். அப்போ அங்கே இருக்கிற பொண்ணு வந்து சசின் ரொம்பவே நல்லா வயலின் வாசிக்கிறான்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே ஒரு லேடி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அவன் கண்டிப்பாக நல்லா தான் வயலின் வாசிப்பான், ஏன்னா அவன் வந்து என்னோட கிளப்பை சேர்ந்தவனாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சிடுது. அப்போ அந்த பொண்ணு வந்து சசின் கிட்ட போய் எனக்கு அடுத்த மாதம் பர்த்டே இருக்குது, அதில் நீ வந்து வயலின் வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சசின் வந்து எனக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால நீங்கள் வேணும்னா இவனை கூப்பிட்டுக்கோங்க, இவன் வந்து ரொம்பவே நல்லா பாடுவான், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேணால் இவனை கூட கூப்பிட்டுக்கோங்க, இவன் வந்து நல்லாவே கிட்டார் ப்ளே பண்ணுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு வந்து இப்போ வேலை இருக்குது, அதனால நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இவன் இப்படி பேசின எல்லாத்தையுமே அந்த லேடி கேட்டுடுறாங்க. அந்த லேடியோட பேர் வந்து ரச்சாவடின். நீ இப்படி இவ்வளோ நல்லா பேசுறியே, அப்படி இருக்கும்போது ஏன் யாரையும் டேட் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இது சசின் வந்து உங்களை மாதிரி யாருமே ப்ரிட்டியாக இல்லை, அதனால தான் எனக்கு யாரையுமே டேட் பண்ண தோணலை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரச்சாவடின் வந்து நீ இவ்வளோ ஸ்வீட்டாக பேசுறதுனால நான் வந்து உன்னோட பேச்சுக்கு மயங்கிடுவேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின் வந்து சசினை மீட் பண்ணுறதுக்காக வரா. அப்போ ரச்சாவடின் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இப்போ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் சசின் வந்து பின்னிக்கிட்ட உன்னோட கல்யாண விஷயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து என்னோட அப்பா ஏற்கனவே ஒரு லேண்டை சேல் பண்ணிட்ட பிறகு தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ புதுசாக எனக்கு வந்து ஒரு வரன் வந்திருக்கு, அவங்க டௌரி எதுவுமே கேட்காததுனால எங்கள் அப்பா வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. இப்போ சசின் வந்து பின்கிட்ட உங்கள் ரெண்டு பேத்துக்கும் இடையில லவ்வே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து என்னோட அப்பாவை மீறி நான் வந்து என்ன பண்ண முடியும், எனக்கு தெரிஞ்சு சன்காவை பார்த்தா ரொம்பவே நல்ல மாதிரியே தான் தெரியுது, அவர் வந்து எனக்கு ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது அப்படின்னு சொல்கிறா. இதனால சசின் வந்து எப்படியும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சன்கேவை காட்டுறாங்க. இவன் ரொம்பவே சோகமாக இருக்கிறதுனால ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கையில் வச்சுருக்கான். அதை வந்து ரொம்பவே சோகமாக வாசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சன்கேவ் வந்து அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போகிறான். அப்படி போகும்போது அவனோட பாட்டியை பார்க்குறான். நீங்கள் வந்து தூங்காமல் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க பாட்டி வந்து நம்மளும் நம்மளோட நாடும் வந்து ரொம்பவே ஆபத்தான நிலமையில இருக்குது, இன்னும் ஆறு மாதம் கழிச்சு நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சன்கியா வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்மளோட நாட்டில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அசட் எல்லாத்தையுமே மீட் எடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, இதுக்காக நான் எந்த எல்லை வரைக்கும் வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பாட்டியை ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கியா வீட்டில் ஒர்க் பண்ணுற லேடி வந்து அவங்க அப்பா கிட்ட நாங்கள் வந்து தாய்லாந்து போகிறதுக்கு எல்லா பேக்கேஜும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கியாவோட அப்பா வந்து நீ தான் எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கணும், நான் வந்து இங்கேயே இருந்து அசட்டை எப்படி மீட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழியை தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வேலை பார்க்குற லேடி வந்து சன்கியாவோட மேரேஜை பற்றி நீங்கள் திருப்பியும் இன்னொரு வாட்டி யோசிச்சு பார்க்கலாமே, எனக்கு என்னமோ அவங்களுக்கு இதில் விருப்பம் இல்லாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு அவங்களோட அப்பா வந்து அவன் என்கிட்ட சம்மதம் சொல்லிட்டான், அதனால தான் நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால அந்த லேடி வந்து ரொம்பவே ஆச்சரியமா அப்படின்னா சன்கியா வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதனால அவங்க அப்பா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அப்படின்னா நான் வந்து பொய் சொல்கிறேன் நீ சொல்றியா அப்படின்னு அவங்க கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு அந்த லேடி வந்து நீங்கள் ஏற்கனவே உங்களோட ஒய்ஃபை இழந்துட்டீங்க, அதே மாதிரி உங்களோட பையனையும் நீங்கள் இழக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது, அதனால தான் நான் இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்கியாவோட அப்பா வந்து கையில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் சன்கியாவும் அவங்களோட அம்மாவும் வந்து இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த பிறகு நான் வந்து ஏற்கனவே என்னோட பையனை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதில் சன்கியாவோட அப்பா வந்து சன்கியாவை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு என்ன தைரியம் இருந்தால் நம்மளோட சீக்கிரட்டை பற்றி நீ வெளியே சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரொம்பவே திட்டுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் சன்கியாவை வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சன்கியாவோட அம்மா வந்து அவங்களோட அப்பாவை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இதனால சன்கியா வந்து அங்கேருந்து தப்பிச்சிடுறான். ஆனால் இந்த ஃபைட்டில் சன்கியாவோட அப்பா வந்து சன்கியாவோட அம்மாவை தள்ளும்போது அவங்க வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. சன்கியாவோட அப்பா வந்து சன்கியாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சா எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி தாய்லாந்துக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்த்தா இவங்களுக்கு பிக்கப் பண்ணுறதுக்காக யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அதனால அவங்களோட பாட்டியை வந்து அங்கேயே உட்கார வச்சுட்டு சன்கேவை வந்து நான் வேற யாராவது இங்கே இருக்காங்களான்னு தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அப்படி சன்கே வந்து வேற யாரையாவது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சன்கேவை வந்து ஒருத்தர் இடிச்சிடுறாரு. இதனால சன்கே வந்து டக்குன்னு தடுமாறி விட போகிறான். அந்நேரம் பார்த்து சசின் வந்து இவனை டக்குன்னு பிடிச்சிடுறான். அதனால சன்கே வந்து சசினுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகலான்னு பார்க்குறான். அப்போ சசின் வந்து டக்குன்னு சன்கேவை கூப்பிட்டுட்டு நீ தானே சன்கேவ் அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் சன்கேவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்ன எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து நீ பார்க்கறதுக்கு எப்படி இருப்ப அப்படிங்கிற விஷயத்த உன்னோட பாட்டி தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதை வச்சு தான் உன்னை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து அப்படி என்னோட பாட்டி வந்து என்ன அடையாளம் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து சிரிச்சுக்கிட்டே உங்களோட பாட்டி வந்து நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க, நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு முயல் குட்டி மாதிரி இருப்பீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சசின் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதனால சன்கே வந்து கடுப்பாயிட்டு அவனோட பாட்டி இருக்கிற இடத்துல போய் பார்க்குறான். அங்கே போய் பார்த்தா பின் வந்து இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. பின்னுக்கு வந்து சன்கேவை பார்த்த அடுத்த நிமிஷமே அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அதனால இவ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா. அதுக்கப்புறம் சன்கே வந்து அங்கே இருக்கிற அங்கிள் ஆண்டிக்கு வந்து விஷ் பண்ணுறான். அப்போ பின் வந்து சசின் கிட்ட நீ எப்படியோ சன்கேவை கண்டுபிடிச்சி இங்கே கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஃப்ரீயாக பேசிக்கிறதுனால சன்கே வந்து பின்னும் சசினும் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸா அப்படின்னு கேட்குறான். அந்த லேடி வந்து பின்னும் சசினும் கசின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னோட அம்மாவுக்கு இவன் ரிலேட்டிவ் வேணும், அதனால தான் போனால் போகுதுன்னு சொல்லிட்டு இவனை எங்களோட இடத்துல தங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சசின் வந்து நான் உங்களோட இடத்துல தங்குறேன், அதை வந்து நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்னோட ரோல் வந்து சர்வெண்ட்டை விட ரொம்பவே மோசமாக போயிடல அப்படின்னு சொல்கிறான். இதனால் பின்னோட அப்பா வந்து பாட்டி ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்காங்க, அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும், அதனால நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. வீட்டுக்கு போயிட்ட பிறகு சன்கேவ் வந்து அவங்க அப்பா கொடுத்த பெட்டியை திறந்து பார்க்குறான். அதில் ஃபுல்லாகவே கோல்டு, அதுக்கப்புறம் ஜுவல்லரிஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க அப்பா இவங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. நீ இந்த பெட்டியில் இருக்கிற பொருளெல்லாம் பத்திரமா தாய்லாந்துக்கு எடுத்துகிட்டு போ, உன்கிட்ட இந்த பெட்டி இருக்குங்கிற விஷயம் வேறு யாருக்குமே தெரியாத மாதிரி நீ பார்த்துக்கோ, நான் இங்கே இருக்கிற நம்மளோட நிலத்தெல்லாம் விற்று எடுத்துட்டு அதோட காசை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன், அதுக்கப்புறமா நானும் தாய்லாந்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பெட்டியை க்ளோஸ் பண்ணுறான். அதோட சாவியை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு பின்னை பற்றி கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. சன்கே வந்து சும்மா வெளியே நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து ஒரு வீட்டில் இருந்து ஒரு மியூசிக்கோட சத்தம் கேட்குது. அதனால அந்த வீட்டையே வந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே யாரோ கத்துற சத்தம் கேட்குது. அதனால அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு இவனும் அங்கே போகிறான். அங்கே வந்து சசின் திரும்பி படுத்திருப்பான். சசின் வந்து திரும்பி படுத்திருக்கிறதுனால அங்கே யார் இருக்கா அப்படிங்கிறது இவனுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. அதனால இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மூச்சு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோஸில் வந்து கையை வைக்கலான்னு போகிறான். அப்போன்னு பார்த்து டக்குன்னு சசின் வந்து அவனோட கையை பிடிச்சி இழுத்துடுறான். இதனால சன்கே வந்து ரொம்பவே பயந்துடுறான். அதுக்கப்புறம் வேகமாக இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்காக போகிறான். அப்போன்னு பார்த்து சசின் வந்து சன்கேவ் மேலே ஒரு துணியை போத்தி அவனை வந்து பிடிச்சிடுறான். சன்கே வந்து சசின் கிட்ட விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் சசினுக்கு உள்ள சன்கேவ் தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரியாததுனால அவன் வந்து பிடிச்சதுல அவன் வந்து டக்குன்னு கீழே விழுந்துடுறான். இப்போ எதர்ச்சியாக துணிக்குள்ள இருக்கிற சன்கேவுக்கு சசின் வந்து கிஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தான் சசின் வந்து துணியை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். உள்ள இருக்கிறது வந்து சன்கேவ். சன்கேவை பார்த்ததும் என்னோட பிளேஸ்ல நீ இங்கே என்ன பண்ற அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் சன்கேவ் வந்து முதல்ல நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்கிறான். ஆனால் சசின் வந்து நீ எதுக்காக என்னோட பிளேஸுக்கு வந்த அப்படின்னு திருப்பியும் கேட்குறான். சன்கே வந்து இங்கே யாரோ கத்துற சத்தம் கேட்டுது, அதனால தான் அது யாருன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து அது வேற ஒன்றும் இல்லை, நான் தான் வந்து பாத்ரூமில் கால் வலிக்கி விழுந்துட்டேன், அப்போ வந்து நான் கத்துனேன், அந்த சவுண்டு தான் அது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சசின் வந்து சரி வந்தது தான் வந்துட்ட, என் கூட சேர்ந்து ஒரு கை போடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிடுறான். இதுக்கு சன்கே வந்து வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறான். ஆனால் சசின் வந்து இவனை விட மாட்டேங்கிறான். நீ எப்போ பார்த்தாலும் ஏன் இப்படி சீரியஸாகவே இருக்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்குறான். சன்கே வந்து எனக்கு காலையில் நிறைய வேலை இருக்குது, அதனால நான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறான். இதனால சசின் வந்து அவனுக்கு ஊற்றி வச்ச ட்ரிங்க்ஸை வந்து இவனே எடுத்து குடிச்சிடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில காட்டுறாங்க. சன்கேவும் பின்னும் ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த இடத்த பார்த்து சன்கேவ் வந்து இந்த இடம் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு பின் வந்து எனக்கு மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, உங்களோட கிராண்ட்மாக்கு வந்து நான் டெசர்ட் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் அதனால அப்படின்னு சொல்றா. இதுக்கு சன்கே வந்து என்னோட பாட்டி மேலே நீங்கள் கேர் எடுத்துக்கிறதுக்காக thanks அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட பின்னுக்கு வந்து வெக்கம் தாங்கலை. அவள் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இதனால என்ன இருக்கு பரவாயில்ல, நம்ம வந்து வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்கே அங்கேருந்து கூட்டிகிட்டு போறா. எனக்கு இந்த பிளேஸை பார்த்தா மெமர் ஆஃப் ரெட்டி தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா மெமர் ஆஃப் ரெட்டியில் கூட இந்த மாதிரி ஒரு பிளேஸ் காட்டுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் அதில் பார்த்த நிறைய இடம் வந்து இதில் பார்க்குற மாதிரியே இருக்குது. எனக்கு என்னமோ இந்த ரெண்டு ட்ராமாவுமே ஒரே இடத்துல ஷூட் பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் பின் வந்து சன்கேவ் கிட்ட அங்கே தெரியுதுல ஒரு வீடு, அந்த வீட்டில் தான் வந்து நானும் எங்கள் அம்மாவும் இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து சசின் அங்கே தங்க சொல்லிட்டாங்க, அதனால இப்போ சசின் தான் வந்து அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் சசின் இன்னும் எந்திரிச்சிருப்பானா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதனால நம்ம அங்கே போய் அவனை எழுப்பி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சன்கே வந்து அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம், அவனை வந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும், எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து மத்தியானம் தான் எந்திரிச்சு வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லி வாயை மூடலை சசின் வந்து சன்கேவை பின்னாடி நிற்கிறான். அப்போ சசின் வந்து சன்கேவை கூப்பிட்டு என்னை பார்த்தா என்ன அவ்வளோ சோம்பேறி மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கே வந்து ஏன்னா நேற்று நைட்டு நடந்த விஷயம் வந்து அந்த மாதிரி, அதனால தான் நீ வந்து இன்னும் எந்திரிச்சிக்க மாட்டேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால பின் வந்து நேற்று நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டீங்களா, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறா. சசின் வந்து நேற்று நைட்டு என்கிட்ட இவன் பர்மிஷன் கேட்காமலே என்னோட ரூம்குள்ளே வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். இதனால சன்கே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு நான் நேற்று நைட்டே உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு சொல்கிறான். எனக்கு வந்து இவங்க எதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது, அதனால நீங்கள் பேசுறது எல்லாமே எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இதனால சசின் வந்து நேற்று நைட் என்னோட ரூமுக்கு ஒரு தீஃப் வந்தான், ஆனால் அந்த தீஃபை வந்து நான் பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அவன் வந்து தீஃப் கிடையாது, அவன் வந்து ஒரு ரேபிட் அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை பார்த்து சொல்கிறான். இதனால பின் வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுறா. என்ன ரேபிட் அப்படின்னு கேட்குறா. இதனால சன்கே வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் உன்கிட்ட சொல்கிறேன். நேற்று நைட்டு சசின் வந்து ரொம்பவே அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தான், அதனால கால் வலிக்கு கீழே விழுந்துட்டான். அந்த சத்தம் கேட்டு நான் யாருன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இவனோட ரூம்குள்ளே போனேன். ஆனால் இவன் வந்து குடிச்சிட்டு என்னைய பார்த்து இவன் திருடன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பின் கிட்ட சொல்கிறான். அதனால சசின் வந்து எப்படியாவது பின் கிட்ட சன்கேவை பற்றி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதனால பின் கிட்ட நேற்று நைட் நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன், அதனால இவனுக்கும் வந்து நான் ஆஃபர் பண்ணேன், ஆனால் என்னோட ஆஃபரை வந்து இவன் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து என்ன மாதிரி காசு இல்லாதவங்க கூட குடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அதனால வேகமாக கீழே இறங்கி போயிட்டான் அப்படின்னு சொல்கிறான். சன்கே வந்து நான் யாரை பற்றியும் அப்படி நினைக்கிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து நீங்கள் பேசிக்கிறது எனக்கு இப்போ கூட புரியலை, ஆனால் இப்படி உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் மூணு பேரும் சேர்ந்து சசினோட காரில் டெம்பிளுக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ சன்கேவ் தான் வந்து பின்னாடி சீட்டில் உக்காந்துருப்பான். சசின் வந்து நிறைய திங்ஸ் வந்து பின்னாடி சீட்டில் வச்சுருப்பான். இதெல்லாம் பார்த்துட்டு சன்கேவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. வந்து சசின் கிட்ட நீ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு thanks அப்படின்னு சொல்கிறா. இதனால சசின் வந்து அதனால என்ன இருக்கு, நீ வந்து வேற எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் சொல்லு, நான் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால பின்னும் சரி அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் சசின் வந்து அவனுக்கு முன்னாடி இருக்கிற கண்ணாடி வழியா பின்னாடி இருக்கிற சன்கேவை பார்க்குறான். அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு ரொம்பவே அதிகமான கேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் சன்கியாவுக்கு வந்து சசின் பேசுறதெல்லாம் கேட்டு ரொம்பவே கடுப்பாகுது. இவனை மேலே மேலே கடுப்பேற்றுற மாதிரி சசின் வந்து முன்னாடி இருக்கிற கண்ணாடி வழியா பின்னாடி இருக்கிற சன்கியாவை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அதனால சன்கியா வந்து சசின் கிட்ட கொஞ்சம் முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டுறியா அப்படின்னு சொல்கிறான்.
இதுக்கு சசின் வந்து பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நான் எப்படி வந்து முன்னாடி பார்த்து மட்டும் வண்டி ஓட்ட முடியும், அதனால தான் இந்த மிரர் வழியாக பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சன்கியா வந்து நீ ஒன்றும் ரோட்டை பார்க்கல, நீ வந்து என்ன தான் பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்கிறான். இதனால சசின் வந்து நான் உன்னை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். இதனால பின் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சீக்கிரமாக பேசி பழகிக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடாமல் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் மூணு பேரும் டெம்பிளுக்கு வந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் சன்கியா வந்து ரொம்ப நேரமாக ப்ரே பண்ணிகிட்டு இருப்பா. இதனால பின் வந்து சசின் கிட்ட அவங்க வந்து இங்கே ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வந்து வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சசினை கூட்டிகிட்டு வெளியே போகிறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சன்கியாவை கண்ணை திறந்து பார்த்துட்டு என்னோட வீட்டை வந்து காப்பாற்ற முடிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும், நான் எப்படி அந்த கிழவன் கிட்ட இருந்து என்னோட வீட்டை காப்பாற்ற போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் பின் இதில் இன்வால்வ் ஆகிறதும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, பின் இதுக்குள்ளே வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்து பார்க்குறான். வெளியே சசின் மட்டும் தான் நின்றுட்டு இருப்பான். இதனால பின் வந்து எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சசின் வந்து உன்னோட பாட்டிக்கு கொஞ்சம் டெசர்ட்லாம் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறான். அதனால சன்கியாவும் அங்கேருந்து கிளம்ப பார்க்குறான். அப்போ சசின் வந்து சன்கியா கிட்ட நீ வந்து பின்ன லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறான். இதனால சன்கியா வந்து திரும்பி பார்க்குறான். அப்போ சசின் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ள லவ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பின்னோட அம்மா வந்து இறக்குறதுக்கு முன்னாடி பின்னை என்கிட்ட தான் வந்து நல்லா பார்த்துக்க சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். சன்கியா வந்து பொத்தாம் பொதுவாக ஏதாவது ஒரு ஆன்சர் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் பின் வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறான். இதனால சசின் வந்து நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த கொஸ்டினை வந்து கேட்குறான். இதனால சன்கியா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக போகிறான். இதனால சசின் வந்து சன்கியாவை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ கூட நான் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நீ ஆன்சர் பண்ண மாட்டேங்கிற, இதுக்கு ஆன்சர் பண்ணுறது என்ன அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சன்கியா வந்து ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸை சொல்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவன் சொல்லும் போது மேலே இருக்கிற மரத்துலேருந்து டக்குன்னு அவன் தலையில் ஒரு பூ விழுகுது. சசின் வந்து சன்கியா மேலே இருக்கிற பூவை எடுத்துட்டு நீ நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நீ லவ் பண்ணுற மாதிரி உன்னையும் இன்னொருத்தர் லவ் பண்ணாங்க அப்படின்னா இதை ரெண்டு பேரும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஒரு சில பீப்புள்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக ஸ்டேட்டஸ் அதுக்கப்புறம் மணியை பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற பீப்புள்ஸ்க்கு மத்தியில் லவ் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒருத்தவங்களை லவ் பண்ணேன் அப்படின்னா அவங்க கிட்ட கண்டிப்பாக அந்த விஷயத்த வந்து நான் சொல்லுவேன். என்னோட சந்தோஷம் வந்து அதில் தான் இருக்குது. நான் எப்போவுமே அவங்களுக்காக இருப்பேன். எனக்கு இந்த பீப்புள்ஸ் பற்றியும் இந்த ஸ்டேட்டஸ் பற்றியும்லாம் எனக்கு எந்த கவலையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் லவ் அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிளான விஷயம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கியா வந்து நீ வாழ்கிற வாழ்க்கையை நான் வாழ்ந்தா நல்லா இருக்கும், நீ சொல்கிறத வச்சு பார்த்தா இது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதனால சசின் வந்து நீ வந்து ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன், அப்படி இருக்கும்போது உன்னோட லைஃப்பில் வந்து என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி நீ பின்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படிங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையே, உனக்கு வந்து அவன் மேலே லவ் இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஆனால் இதுக்கு சன்கே வந்து அது என்னோட ஃபீலிங்ஸ், நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீ வந்து உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சன்கேவோட அப்பாவை காட்டுறாங்க. இவங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஆளும் நான் கண்டிப்பாக சீக்கிரமாக ஓப்பன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே திடீர்னு கெலாங் வந்துட்டு சன்கேவோட அப்பா கிட்ட அவரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு சன்கேவோட அப்பா வந்து உங்களை நான் இங்கே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு கெலாங் வந்து சங்சங் வந்து நாளைக்கு நண்டாவோட தான் இணைய போகுது, அப்படி இருக்கும்போது சங்சங்கில் இருக்கிற பேங்க்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க கிட்ட போய் அப்நார்மலாக இந்த பேங்க்ல எதுவுமே அசெட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மிரட்டுறாங்க. அப்படி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா உன்னோட ஃபியூச்சரை பற்றி நீ கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அந்த ஆளும் வேற வழி இல்லாமல் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதனால சன்கேவோட அப்பா ரொம்பவே கடுப்பாயிட்டு இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ கெலாங் வந்து சன்கேவோட அப்பாவை கூப்பிட்டு உங்களோட பையன் சன்கேவ் எங்க அப்படின்னு கேட்குறாரு. சன்கேவோட அப்பா வந்து அவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு கெலாங் வந்து நான் இப்போ வரைக்கும் உங்ககிட்ட பணிவாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு சன்கேவோட அப்பா வந்து இந்த பணிவு உங்களுக்கு சுத்தமாகவே சூட் ஆகலே அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு கெலாங் வந்து இன்னும் சங்ஸே வந்து நட்டானோட சேர்ந்தாம இருக்கு, அப்படி சேர்ந்த பிறகு தான் என்னோட பணிவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிய வரும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சோல்ஜராக இருக்கிறதுனால எனக்கு கொடுக்குற எல்லா ஆர்டரையுமே நான் வந்து கரெக்டாக செய்வேன். ராயல் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, இப்போ நான் பேசுறது வந்து எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதனால சென்கேவோட அப்பா வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட கெலாங்குக்கு வந்து நம்மளோட பிளானை பற்றி வேற என்னெல்லாம் தெரியும்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா சென்கேவை பற்றி நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. சென்கே வந்து அவனோட ரூமுக்கு வெளியே நின்றுட்டு எப்போவுமே அவன் ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பான்ல, அதை வந்து ரொம்பவே சோகமாக வாசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பக்கமாக சசின் போகும்போது சென்கே வந்து இவ்வளோ சோகமாக ப்ளே பண்ணுறதை வந்து கேட்டுடுறான். அப்போ அவனோட மனசுக்குள்ள எவ்வளோ சோகம் இருந்தால் இவன் இவ்வளோ சோகமாக வந்து ப்ளே பண்ணுவான் அப்படின்னு நினைக்கிறான். இதோட எபிசோட் ஒன் வந்து இங்கே முடியுது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ராய் சிஸ்டரோட சேனல் வந்து டெலீட் ஆனதுனால இப்போ அவங்க புதுசாக B L drama with Rai channel வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் மறக்காமல் அந்த சேனலை போய் பார்த்துட்டு அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் போஸ்ட்டில் போட்டேன், பட் போஸ்ட்டில் வந்து நிறைய பேர் பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து வீடியோவிலும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.